நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாநிலங்களவையில் 33 ஆண்டு உறுப்பினராக இருந்து தாங்கள் நாட்டுக்கு ஆற்றிய அளப்பரிய சேவைக்காக திமுக சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களது அறிவாற்றலாலும் தொலைநோக்கு பார்வையாலும் எங்களுக்கு ஊக்கம் அளிப்பீராக என குறிப்பிட்டுள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீரப்பம்பாளையத்தில் அதிமுக தேர்தல் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து பேசினார். அப்போது தமிழகம் முழுவதும் அதிமுக அலை வீசுகிறது. திமுக வேட்பாளர்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வர இருக்கிறார். பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அவர் 4 நாட்கள் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். 9, 10, 13 மற்றும் 14 தேதிகளில் பிரதமர் மோடி தமிழகத்தில் பிரச்சாரம் செய்கிறார். ஏற்கனவே பிரதமர் மோடி தமிழகத்துக்கு 5 முறை வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வயநாடு தொகுதியில் போட்டியிட வேட்புமனு தாக்குதல் செய்வதற்காக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இன்று கேரளா வந்தார். கல்பெட்டா பகுதியில் நடந்த ரோட் ஷோவில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி பங்கேற்று காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு திரட்டினர். ரோட் ஷோ முடித்துக் கொண்ட ராகுல் காந்தி அங்கு கலெக்டர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்திய பொருளாதாரம் 2023-2024 நிதியாண்டில் 7.5% வளர்ச்சி அடையும் என உலக வங்கி கணித்துள்ளது. அதே நேரம் தெற்காசியாவின் வளர்ச்சி 2024 6% இருக்கும் எனவும் கணித்துள்ளது. தெற்காசியாவிற்கான உலக வங்கி துணைத் தலைவர் மார்டின் ரைசர் கூறுகையில், வேலை வாய்ப்புகளை அதிகம் உருவாக்குவதன் மூலம் மக்களின் நுகர்வை அதிகரிக்க முடியும். எனவே வேலைவாய்ப்பு உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். தைவான் நாட்டின் தலைநகரான தைபேவில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 7.2 பதிவாகி இருந்தது. இந்நிலநடுக்கத்திற்கு உயிரிழந்தோர் எண்ணிக்கை 7ஆக உயர்ந்துள்ளது. 730 பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலநடுக்கம் சீனா, ஹாங்காங், ஜப்பான், பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலும் உணரப்பட்டது. வங்காளதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரை இலங்கை அணி 2-0 என கைப்பற்றியது. இத்தொடர் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கு உட்பட்டதாகும். இந்நிலையில் ICC வெளியிட்ட உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இலங்கை 50% 4வது இடத்திற்கு முன்னேறியது. இந்தியா முதலிடத்திலும் ஆஸ்திரேலியா 2வது இடத்திலும் உள்ளது.